வணக்கம், இது தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்துல் கலாமுடைய வரலாறும் அவரை பற்றிய சில அரிய தகவல்களும். ராமேஸ்வரத்தில் பிறந்து ஒரு மிகப்பெரிய ராக்கெட் விஞ்ஞானியாக உயர்ந்தவர் தான் டாக்டர் அப்துல் கலாம். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய மறைவு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆயிடுச்சு. மாணவர்களுடைய கனவு நாயகன், மக்களின் தலைவராக வாழ்ந்த ஒரு மகத்தான மாமனிதருடைய வாழ்க்கை வரலாறை நான் இந்த தருணத்தில் சொல்கிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது வருஷம் அக்டோபர் மாதம் பதினஞ்சாவது நாள் ஜைனுலாப்தீனுக்கும் ஆஷியம்மாளுக்கும் மகனாக இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் பாம்பன் தீவில் ராமேஸ்வரம் மாவட்டத்தில் ஒரு சிறிய நகராட்சியான ராமேஸ்வரத்தில் பிறந்தவர் தான் அப்துல் கலாம். இவர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர். அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு தொடக்க பள்ளியில தான் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடங்கினார். அவருடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்ததுனால இளம் வயசுலேயே வந்து அவர் குடும்பத்துக்காக வேலைக்கு போனார். வறுமையான குடும்ப சூழ்நிலையால் பள்ளி நேரம் போக மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் செய்தித்தாள் விநியோகம் பண்ணுறது இது போன்ற சில சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சுட்டு வந்தார். இவருடைய பள்ளி பருவத்தில் இவர் வந்து ஒரு ஒரு சராசரி மாணவனாகவே தான் வளர்ந்தார். அவருடைய பள்ளி படிப்பை முடிச்சதுக்கப்புறம் திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் படிப்பு படிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்றுட்டாரு. ஆனால் இயற்பியல் துறையில் அவருக்கு ஒன்றும் பெருசாக ஆர்வம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்வெளி பொறியியல் படிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை சென்னையில் உள்ள எம்ஐடியில் படிக்கிறாரு. ஆனால் அதே கல்லூரியில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டமும் பெற்றுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் வானூர்தி அபிவிருத்தி அமைத்தல் பிரிவில் விஞ்ஞானியாக தன்னுடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்குறாரு முதல் முறையாக அப்துல் கலாம். ஒரு சின்ன ஹெ ஹெலிகாப்டரை இந்திய இராணுவத்துக்காக வடிவமைச்சு கொடுக்கிறாரு. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் தனது ஆராய்ச்சி பணிகளை தொடர்ந்த அப்துல் கலாம் துணைக்கோள் ஏவுகணை குழுவில் ஒரு செயற்கோள் செயற்கைக்கோள் ஏவுதலில் முக்கிய பங்காற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டை பயன்படுத்தி ரோஹிணி ஒன் அப்படிங்கிற துணைக்கோளை வெற்றிகரமாக முதல் முறையாக விண்ணில் ஏவ செய்கிறாரு. இது அவருக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமைஞ்சது. இந்த சாதனையை பாராட்டி மத்திய அரசு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இந்தியாவின் மிகப்பெரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருதை வந்து வழங்கி கௌரவிக்கிறாங்க. இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றிய ஏபிஜே அப்துல் கலாம் இதுவரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏவுகணை திட்டங்களில் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் முதல்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் வரைக்கும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் பல பணிகளை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் நடந்த பொக்ரான் டூ அணு ஆயுத சோதனையில் முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கிறார் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் மைசூர் பல்கலைக்கழகத்தில் வருகை பேராசிரியராகவும் பணியாற்றிக்கிறார். அனைவராலும் இந்திய இராணுவ ராக்கெட் படைப்பின் பிதாவாகவே அப்துல் கலாம் வந்து போற்றப்பட்டார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக ஜூலை இருபத்தி அஞ்சாம் நாள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பதவியேற்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த இவர் மக்களின் ஜனாதிபதி அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்டார். இந்திய இதில் ஒரு சிறந்த ஜனாதிபதி அப்படிங்கிறத கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்துல் கலாமை தான் வந்து சொல்லுவாங்க. ஜனாதிபதி மாளிகையில் வாழ்ந்த போதும் அவர் வந்து ஒரு ஜனாதிபதியாகவே இருந்தாலும் ஒரு மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருந்தவர் நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். நாட்டின் நலனையும் மாணவர்களுடைய முன்னேற்றத்தையும் மட்டுமே வந்து அவர் கண்களாக பாவிச்சு அவற்றுக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தவர். சிறந்த எழுத்தாளராகவும் அப்துல் கலாம் இருந்திருக்கிறாரு. அவருடைய எழுதிய நூல்களில் சில வந்து அக்னி சிறகுகள், இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, திட்டம் இந்தியா, இது போல பல நூல்களை வந்து அப்துல் கலாம் எழுதியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட நினைச்சாரு. ஆனால் அது என்ன காரணம்னு தெரியல, பல காரணங்களால் அவர் போட்டியிடலை, கடைசியாக விலகிட்டார். ஆனாலும் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் பதவி முடிஞ்சு வெளிவந்ததுக்கு அப்புறமும் அவர் உடனே வந்து ஓய்வு எடுக்க கூட விரும்பலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் இந்தியா முழுவதையும் சுற்றுப்பயணம் செஞ்சார். ஒவ்வொரு மாணவர்களையும் சந்தித்து இந்தியா வல்லரசாகணும் அப்படிங்கிற தன்னுடைய ஆசையை ஒவ்வொரு மக்கள் மனசுலையும் பதிய வச்சார். முக்கியமாக இளைஞர்களுடைய மனசுல ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மாணவர்களுடையதும் மனதில் வந்து அவர் பதிய வச்சார். கடந்த பத்து வருஷத்துல நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே மாணவர்களை சந்திச்சு உரையாடி இருக்கிறாரு. அறிவார்ந்த இளைஞர்களை தங்களுடைய நேரம், அறிவு, ஆற்றலை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள அனைத்து துறைகள்லையும் நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாணவர்கள்கிட்டையும் அப்துல் கலாம் வந்து அவருடைய மனசுல பதிய வச்சிருக்கிறார். அடுத்ததா டாக்டர் அப்துல் கலாம் பற்றி சில அரிய தகவல்களை பார்ப்போம். நாட்டுக்காகவே சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்ச பெருந்தலைவர் காமராஜர் திருமணம் செஞ்சுக்கல. அதே போல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவரும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அறிவியல் வளர்ச்சி பணிக்காகவே முழுமையாக அர்ப்பணிச்சார். இவரும் வந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியுமே காந்திய கொள்கையை வந்து பிரதிபலித்தது. அக்னி சிறகுகள் அப்படிங்கிற நூலில் வந்து அப்துல் கலாமுடைய சுயசரிதை, அப்துல் கலாமின் சுய சரிதையாக வெளியே வந்திருக்கு. அப்துல் கலாம் நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த கவிதைகளுடைய ஒவ்வொரு வரியுமே வந்து ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் வழிகாட்டும் வார்த்தையாக இருக்கு. இந்திய அரசியல்வாதிகள்கிட்ட இவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்துங்க, அதுதான் நம் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்துல் கலாம்கிட்ட ஒரு தடவை ஒரு மாணவி ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் எது அப்படின்னு கேள்வி கேட்குறா. அதுக்கு வந்து அப்துல் கலாம் பூமி மீது சூரிய ஒளி பட்டால் அது பகல், படாவிட்டால் இரவு. இது நல்லது கெட்டது என்று எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு அருமையான பதிலை சொல்கிறாரு. அப்துல் கலாமுடைய நீண்ட நாள் காலை உணவு ஒரே ஒரு ஆப்பம், ஒரு டம்ளர் பால், வேறு எதையுமே வந்து சாப்பிட மாட்டார். அப்துல் கலாம்கிட்ட ஒரு பழமையான வீணை உண்டு. எப்போதாவது நேரம் கிடைச்சா அந்த வீணையை வாசிப்பார். அப்துல் கலாமுக்கு மிகுந்த இசைஞானம் உண்டு. தியாகராஜ கீர்த்தனைகளில் சிலவற்றை வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மத்திய அரசின் பாதுகாப்புத்துறையில் அப்துல் கலாம் வேலைக்கு சேர்ந்தபோது அவருக்கு மாத சம்பளமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது தான் வழங்கப்பட்டது. இந்திய இராணுவத்தில் உள்ள திரிசூல், அக்னி, பிருத்வி, நாக், ஆகாஷ் ஆகிய ஏவுகணைகளை அப்துல் கலாம் திட்ட இயக்குநராக இருந்தபோது வடிவமைக்கப்பட்டது. போலியோ நோய்களுக்கான எடை குறைந்த ஊன்றுகோல் மற்றும் இருதய நோயாளிகளுக்கான எடை குறைந்த ஸ்டென்ட் கருவி இதெல்லாம் வந்து அப்துல் கலாம் தான் கண்டுபிடிச்சாரு. அந்த ஸ்டென்ட்டுக்கு கலாம் ஸ்டென்ட் என்ற பேரே வச்சிருக்காங்க. அப்துல் கலாமிடம் வந்து நகைச்சுவை உணர்வு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நெருக்கடியான சமயங்களில் கூட அவர் வந்து நகைச்சுவையாக பேச வந்து தயங்கினதே கிடையாது. சென்னை மோர் மார்க்கெட்டில் உள்ள ஒரு பழைய புத்தக கடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் Abdul Kalam the light from many lamps அப்படிங்கிற புக்கை வாங்கினார். கடந்த அறுபது வருஷத்துக்கு மேலே அந்த புக்கை வந்து அவர் பொக்கிஷமாக வச்சிருந்தார். அறிவியல் தொழில்நுட்பத்தில் மிகவும் உதவும் பெரிலியம் தாது பொருளை வெளிநாடுகள் வந்து இந்தியாவுக்கு வந்து தர மறுத்துட்டாங்க. உடனே இது பற்றி கலாம் ஆய்வு செஞ்சு இந்தியாவில் பல பகுதிகளில் பெரிலியம் மண்ணில் அதிக அளவு இருப்பதை வந்து கண்டுபிடிச்சவர் நம்ம அப்துல் கலாம். அவர் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாரும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய இளைஞர்கள் மனதில் வந்து அப்துல் கலாம் இன்னைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு, கடந்த ஆண்டு இதே நாளில் இரவு ஏழு நாற்பது மணிக்கு பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் நம்ம எல்லாம் விட்டு பிரிஞ்சு போனார். பிரிஞ்சு போன ஒவ்வொரு நிமிடமே அவர் வந்து நம்ம இளைஞர்களுடைய மனதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய சொல்ல ஒவ்வொரு வார்த்தைகளையுமே நம்ம வந்து கடைபிடிச்சாலே அப்துல் கலாம் நம்முடைய இருக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.